Hey all, welcome back our channel. It's Tuesday morning, new episode of my life. Murugar பாருங்கள், எடுத்தோன்னே காமிச்சிருக்கேன். எவ்வளோ அழகாக இருக்காரு, நல்லா சிரிச்ச முகம். ஆமாங்க, அபிஷேகம் எல்லாம் முடிஞ்சிட்டு நான் ஃபைனல் டச் காமிச்சிருக்கேன் உங்களுக்கு. இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை எங்கள் வீட்டில் என்ன சாப்பாடுன்னு சொல்லிட்டு பார்த்தலாம். உங்கள் வீட்டில் என்னென்ன சாப்பாடு, என்ன பிரேக்ஃபாஸ்ட், லஞ்சுன்னு சொல்லிட்டு எனக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி எங்கள் வீட்டில் சாதம், உருளைக்கிழங்கு, கேரட், கத்திரிக்காய், சாரி கத்திரிக்காய் தக்காளி, அதுக்கப்புறம் வந்து சிகப்பு கலர் சோயா பயிரெலாம் போட்டு குருமா வச்சு, ப்ளஸ் வந்து பீட்ரூட் பொரியல், வத்தலுங்க. அப்புறம் வீட்டிலேயே பண்ண மாங்காய் துவையல். உங்கள் யாருக்கெல்லாம் மாம்பழம் பிடிக்கும்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மாங்காய் சாப்பிட்றவங்க இருக்கீங்களான்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு இந்த இந்த லிங்க் அனுப்புகிறேன், வீடியோ வந்து பாருங்கள். நீங்கள் மாங்காய் துவையல் செய்கிறது ரொம்ப ஈஸிங்க. ஏன்னா மாங்காய் சீசன் இருக்கிற வரைக்கும் தான் நம்ம இந்த மாங்காய் துவையல், ஊறுகாய், மாம்பழம்லாம் சாப்பிட முடியும். ஸோ இது வந்து ரொம்ப சிம்பிள் அண்ட் ஈஸியும் கூட. நீங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நான் அதோட லிங்க் வந்து உங்களுக்கு ஐகார்டில் கொடுக்குறேன், சரிங்களா? அதுக்கப்புறம் வழக்கம் போல் மோர், அடிக்கிற வெயிலுக்கு ஏதாவது கூல்ட்ரிங்க்ஸ் குடிச்சே ஆகணுன்ற மாதிரி தான் இருக்குது. உங்கள் யாருக்கெல்லாம் மோர் பிடிக்கும்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். எனக்கு வந்து மோர் பிடிக்கும். ஸோ நீங்கள் என்னோடய ஷார்ட்ஸ் பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும், டெய்லி நான் மோர் வச்சுருவேன். நான் மோரில் வந்து கொஞ்சம் போல் பாதாம் பிசின் கலந்து குடிச்சு, இல்லைங்க எனக்கு தைராய்டு இருக்குது, சைனஸ் ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்துட்டு மோரில் குடிக்காதீங்க, பாலில் கலந்து குடிங்க. நாட்டு சக்கரை போட்டு பாதாம் பிசின் கொஞ்சம் போல் கலந்து காலையிலேயும் சாயந்தரமும் குடிக்கலாம். ரொம்பவே உடம்புக்கு நல்லது. ஏன்னா நம்ம தான் நம்ம உடம்பை பார்த்துக்கிறணும். Because வந்துட்டு பெண்கள் வீட்லேயும் சில பேர் இருப்பாங்க, சில பேர் ஆஃபீஸு, ஒர்க்கு, வேலை எல் ரெண்டுமே பார்த்துக்கிற மாதிரி பெண்கள் இருப்பாங்க. அப்படிங்கும்போது நம்ம கஷ்டம், நம்ம உடம்ப நம்ம தான் பார்த்துக்கணும். நம்ம யாரும் பார்த்துக்க மாட்டாங்க இல்லையா? எல்லா வேலையும் பார்த்து நம்மளையும் பார்த்துக்கிறது ரொம்ப கஷ்டமான வேலை தான். பட் வேறு வழியே இல்லை. நீங்கள் ஏதாவது இந்த அடிக்கிற வெயிலுக்கு தயவுசெய்து ஏதாவது கூல்ட்ரிங்க்ஸ் எடுத்துக்கோங்க, உங்கள் உடம்பை நீங்களே பார்த்துக்கோங்க. இன்றைக்கி மதுரையில் பார்த்தீங்க அப்படின்னா நேற்றுக்கு ஆமாம் நேற்று வந்துட்டு திருப்பரங்குன்றத்தில் பா இது கும்பாபிஷேகம் நடந்ததுங்க. நேற்றுக்கு என்னால் இது சாமி கும்பிட முடியல. ஸோ அதனால் சரி இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை பண்ணுறதுனால முருகருக்கு சேர்த்து அபிஷேகம் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு முருகருக்கு வந்து மூணு விதமான அபிஷேகம் சேர்த்து வச்சு பண்ணியிருக்கேன். ஏன்னா நான் வந்துட்டு பாலிரெசின் அப்படின்ற ஒரு இதில் தான் நான் வாங்கியிருக்கேன். அந்த அந்த இதில் செஞ்ச சிலை தான். ஸோ கொஞ்சம் பயம் எல்லாமே ப கெமிக்கல் இல்லாத பொருளை வச்சு பண்ணலாம்னு சொல்லி தான் சொல்லியிருக்காங்க. இதனால் நான் பயந்துக்கிட்டு தேன் மட்டும் வச்சுக்கல நான், தேனும் தயிரும். பட் தயிரும் செஞ்சுருக்கலாமோன்னு அதுக்கப்புறம் தான் நான் ஃபீல் பண்ணேன். என்ன பண்ணுறது, அதுக்கப்புறம் சரி நெக்ஸ்ட் வீக் பார்த்துக்கலாமேன்னு விட்டுட்டேன் நான். அதனால் குங்குமம், சந்தனம், பால் இந்த மூணு வச்சு முருகருக்கு சேர்த்து அபிஷேகம் பண்ணிட்டேன். வேலுக்கு வந்து வழக்கம் போல் அஞ்சுங்க, தேன், சந்தனம், குங்குமம், தயிர், பால் இந்த அஞ்சுமே வச்சு நான் வந்து அபிஷேகம் பண்ணிட்டேன். நான் வந்துட்டு என்னோடய வீடியோவில் அட்டாச் பண்ணியிருக்கேன் முருகர் கோயிலில் நடந்த கும்பாபிஷேகத்தை. திருப்பரங்குன்றத்தில் வந்து பார்க்க முடியலை, ஐயோ என்னால் போக முடியலையே அப்படின்றவங்க ஃபீல் பண்ணாங்க. மேக்ஸிமம் எல்லோரும் டிவியில் பார்த்துருப்பீங்க, ஏன்னா லோக்கல் சேனல் எல்லாருமே போட்டுகிட்டே இருந்தாங்க. அதுலேயும் பார்க்க முடியாத சில பேர் இருப்பீங்க இல்லையா, அவங்களுக்கு வந்துட்டு ஃபீல் பண்ணாதீங்க. நான் வந்து என்னோடய வீடியோவில் வந்து அட்டாச் பண்ணியிருக்கேன், இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். என்னோடய பூஜை வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா எனக்கு வந்துட்டு மறக்காமல் ஒரு லைக் கொடுங்க, கமெண்ட் பண்ணுங்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்கா என்ன ஏதுன்னு சொல்லிட்டு. ஏன்னா அப்போ தான் எனக்கு ஒரு சின்ன மோட்டிவேஷன் கிடைக்கும், அடுத்தடுத்து வீடியோ போடுறதுக்கு எனக்கும் வந்துட்டு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அதனால தான் நான் கேட்குறேன்.
போன சண்டே வந்துட்டு ஹேர் கேர் டிப்ஸ் வீடியோ என்னால் போட முடியல. இந்த வீக் வந்து நான் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து அப்லோட் பண்ணிடுறேன், சரிங்களா? நியூ ஹேர் கேர் டிப்ஸ் வந்து நான் அட்டாச் பண்ணுறேன். சண்டே வந்துட்டு வரும் என்னோடய vlogல, மறக்காமல் பாருங்கள். நீங்கள் யாரெல்லாம் என்னோடய வீடியோ பார்த்துட்டு ஹேர் கேர் டிப்ஸ் யூஸ் பண்ணுறீங்கன்னு சொல்லிட்டு எனக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். தெரிஞ்சுக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் கேட்குறேன். இன்றைக்கி அதுவும் இல்லாமல் இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா செவ்வாய்க்கிழமை வந்துட்டு ப்ளஸ் வந்து தேய்பிறை பஞ்சமி வேறு. நான் ஈவினிங் வந்துட்டு அந்த கோயிலுக்கு தாங்க நான் போயிருந்தேன். நான் வந்துட்டு நான் கோயிலில் அலவுடு கிடையாது, ஃபோனு வீடியோவில் எடுக்க முடியாது. ஸோ அதனால் வந்துட்டு நான் எதுவுமே எடுக்கலை. வராகி அம்மனுக்கு வந்துட்டு இன்றைக்கி அவ்வளோ அழகாக சூப்பராக அபிஷேகம் ஆராதனை எல்லாமே பண்ணாங்க. பூவெல்லாம் வச்சு நல்லா அலங்காரம் பண்ணி நல்லா கண்குளிர க சூப்பராக இருந்தது. அம்மன் பார்க்கவே அவ்வளோ அழகாக இருந்தாங்க. கோயிலுக்கு போயிட்டு வந்தேன். நீங்கள் யாரெல்லாம் இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை எந்த கோயிலுக்கு போனீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். ஏன்னா நான் போன கோயிலில் முருகரும் சேர்ந்து இருந்தாங்க. எல்லா சாமியுமே இருந்துச்சு இங்கே வீட்டுக்கு பக்கத்தில் தான். அதனால தான் நான் வந்துட்டு இங்கே பக்கத்தில் நான் போயிட்டேன். திருப்பரங்குன்றம்லாம் போகலைங்க, சண்டே வாக்கில் தான் போகணும். அப்போ தான் வீட்டில் ஆள் இருப்பாங்க, சேர்த்து கூட்டிகிட்டு போகிறதுக்கு துணையாக இருக்கும். அதனால் நீங்கள் யாரெல்லாம் நேற்று திருப்பரங்குன்றத்துக்கு கும்பாபிஷேகம் பார்க்க போனீங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். தெரிஞ்சுக்கலாமே தான் நான் கேட்குறேன். உங்கள் யாருக்கெல்லாம் இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை பொழுது எப்படி போச்சு, நீங்கள் வீட்டில் என்னெல்லாம் செஞ்சு சாமி கும்பிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உருளி டெக்கரேஷன் பண்ணுறதுக்கு இன்றைக்கி வந்துட்டு எனக்கு வந்து சாமந்தி பூ வந்து அது கிடைக்கலங்க. என்னன்னே தெரில, ஒரு வேளை முடிஞ்சிருச்சா என்னன்னு தெரில, இல்லை விலை கூடையான்னு தெரில. அதனால் நான் வந்துட்டு என்ன பண்ணேன் அப்படின்னா, வீட்டுக்கு பக்கத்தில் வந்து ஒரு மரம் இருக்குது, அதில் இந்த வெள்ளைப்பூ தான் பறித்து, இது பேர் எனக்கு தெரியல, யாராவது இந்த பூ பேர் தெரிஞ்சால் எனக்கு சொல்லுங்கள். இது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஸோ இந்த பூவை தான் நான் பறித்து வந்து இன்றைக்கி வந்துட்டு உருளி டெக்கரேஷன் பண்ணேன் நான். இது பேர் எனக்கு தெரில, தயவுசெய்து யாராவது தெரிஞ்சால் சொல்லுங்கள், தெரிஞ்சுக்கலாமே தான் நான் கேட்குறேன். நிறைய பூவோட பேர் எனக்கு தெரியாது. ஒரு சில வழக்கமாக சொல்ல இந்த மல்லிகைப்பூ, முல்லைப்பூ, பிச்சிப்பூ, கனகாம்பரம் இவ்வளோ தான் தெரியும். இந்த பூ நல்லா பூத்து இருந்தது. ஸோ இதையே வந்துட்டு வெத்தலை தீபத்துக்கும் ப்ளஸ் வந்துட்டு உருளி டெக்கரேஷனுக்கும் நான் பண்ணிட்டேன். இந்த உருளி டெக்கரேஷன் உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு சொல்லிட்டு எனக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பூவோட பேரும் தெரிஞ்சவங்க எனக்கு தயவுசெய்து எனக்கு வந்து கமெண்ட் பண்ணுங்கள், தெரிஞ்சுக்கலாமேன்னு சொல்லிட்டு நான் கேட்குறேன். இந்த வாரம் பார்த்தீங்க அப்படின்னா வெற்றிகரமாக பதிமூணாவது வாரம் வந்துட்டு வெத்தலை தீபம் நான் போட்டேங்க. ரொம்ப மனசுக்கு நிறைவாக சந்தோஷமாக இருந்துச்சு. நல்லா பார்த்தீங்கன்னா இந்த நான் சொன்னேன்ல அந்த பூ பறித்து அதுதான் வச்சு நான் பண்ணிகிட்டு இருந்தேன். ரொம்ப சந்தோஷமாகவும் இருந்துச்சு, மகிழ்ச்சியாகவும் இருந்தது. எனக்கு ரொம்ப மனசுக்கு நிறைவாக கூட இருந்தது. அதுவும் இல்லாமல் ஈவினிங் வந்துட்டு நான் கோயிலுக்கு போய் அங்கே சாமி கும்பிட்டது எனக்கு ரொம்ப மனசுக்கு நிறைவாக இருந்துச்சு. என்னன்னே தெரியல, காரணமே இல்லாமல் சில பேர் சந்தோஷமாக இருப்பேன்னு சொல்லுவாங்க. நீங்கள் அந்த மாதிரிலாம் இருந்திருக்கீங்களான்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். ஏன்னா எனக்கு அந்த மாதிரி இருந்துச்சு. ஈவினிங் வந்துட்டு காரணமே இல்லாமல் நான் கோயிலுக்கு, ஐ மீன் காரணமே இல்லாமல் ரொம்ப ஹாப்பியாக இருந்தேன். ஏன்னா தெரியல, ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. உங்கள் யாருக்கெல்லாம் இந்த மாதிரி நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, சம்டைம்ஸ் காரணமே இல்லாமல் நம்ம சோகமாக இருப்போம், என்னன்னே தெரியாது, ஆனால் வந்துட்டு நம்ம சோகமாக இருப்போம். இந்த மாதிரி எனக்கு மட்டும் தான் ஃபீல் ஆகுதா இல்லை உங்களுக்கும் ஃபீல் ஆகுதுன்னு சொல்லிட்டுங்க. பட் என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சொல்லியிருக்காங்க, என்னன்னு தெரியல நீ ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன்டி அப்படிம்பாளுங்க. சம்டைம்ஸ் என்னென்னு தெரியல எனக்கு ரொம்ப ஷேடாகவே இருக்குது, நான் மூடு அப்செட்டு, என்னை டிஸ்டர்ப் பண்ணாத அப்படின்லாம் சொல்லுவாளுங்க என்னோடய ஃப்ரெண்ட்ஸு. நீங்கள் யாரெல்லாம் இந்த மாதிரி ஃபீல் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். தெரிஞ்சு இல்லை நான் மட்டும் தான் அந்த மாதிரி இருக்கேனா இல்லை என்ன மாதிரி நிறைய பேர் இந்த உலகத்தில் இருக்கீங்களான்னு தெரிஞ்சுக்கலாமே. அப்படி என்னுடைய ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க, ஸோ நீங்களும் இருக்கீங்களா என்னன்னு தெரிஞ்சுக்கலாமே அப்படின்றதுக்காக தான் நான் கேட்குறேன்.
அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கடைசியாக பூஜை, அதாவது வேலுக்கு அபிஷேகம், முருகருக்கு அபிஷேகம், உருளி அலங்காரம், வெத்தலை தீபம் எல்லாம் போட்டு முடிச்சுட்டு கடைசியாக நான் வந்துட்டு தூப தீப ஆராதனைலாம் காமிச்சு நல்லபடியாக நான் சாமி கும்பிட்டேன். என்னோடய பூஜையை நான் கம்ப்ளீட்டாக முடிச்சிட்டேன் இந்த வாரம். நீங்கள் யாரெல்லாம் இந்த வாரம் பூஜை பண்ணீங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். பூஜை பண்ணி முடிச்சுட்டு கடைசியாக ஃபைனலாக வீடியோ எடுத்து அட்டாச் பண்ணியிருக்கேன். இன்றைக்கி என்னோடய நைவேத்தியம் என்ன வச்சுருக்கேன் அப்படின்னா பால் வழக்கம் போல் அதில் ஒரு சொட்டு தேன் விட்டு, இந்த வாரம் வந்து பச்சை பயிறு தான் வச்சுருந்தேன் நான். பச்சை பயிரை வச்சு தேங்காய், சாரி தேங்கான்றேன், வெத்தலை பாக்கு பூ பழம் வச்சு சாமி கும்பிட்டாச்சு. மனசுக்கு ரொம்ப நிறைவாக இருந்தது. அது என்ன சொல்கிறது, முருகர் வந்து ரொம்ப அழகாக சூப்பராக இருந்தாருங்க. பாருங்கள், சிரிச்சு முகமாக அவ்வளோ அழகாக இருந்துச்சு, பார்க்கவே எனக்கு சூப்பராக இருந்துச்சு. உங்களுக்கு இந்த முருகர் பிடிச்சிருக்காரா அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். என்னோட இந்த குட்டி முருகர் சிலை உங்களுக்கு பிடிச்சிருக்கா, அந்த முருகருடைய அலங்காரம் உங்களுக்கு பிடிச்சிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு மறக்காமல் லைக் பண்ணுங்கள். முருகர் பிடிச்சிருக்கு உங்களுக்கு அப்படின்னா, இல்லை உங்களுடைய ஃபேவரேட் கடவுள் முருகர் அப்படின்னா என்னோடய வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. திருப்பரங்குன்றத்தில் முருகர் மூலஸ்தானத்தில் இப்படி தாங்க இருப்பார்.
இந்த கும்பாபிஷேகம் நடக்கக்கூடிய அருமையான தருணத்திலே நாம் நின்று கொண்டிருக்கிறோம்.
அந்த ஃபோட்டோ அட்டாச் பண்ணியிருக்கேன். ப்ளஸ் வந்துட்டு அது என்னது கும்பாபிஷேகம் நடக்கிறது, அந்த வீடியோவும் நான் உங்களுக்கு அட்டாச் பண்ணியிருக்கேன்.
சிவாச்சாரிய பெருமக்கள் தங்கள் கரத்திலே யாகசாலையிலே பூஜிக்க பெற்ற புனித நீர் கலசங்களை எடுத்துக்கொண்டு இதோ அற்புதமாக கும்பாபிஷேகம் நடைபெறக்கூடிய காட்சி இங்கே தயாராக இருக்கிறது.
நீங்கள் வந்துட்டு பாருங்கள். பார்க்க முடியாதவங்க நல்லா வீட்டில் க்ளோஸ் அப்பில் பார்க்கலாம். மேக்ஸிமம் நேற்றே நீங்கள் வந்து எல்லோரும் பார்த்துருப்பீங்க. ஏன்னா லோக்கல் சேனல் எல்லாத்துலேயுமே திருப்பரங்குன்றத்தோட கும்பாபிஷேகம் விழா போட்டிருந்தாங்க.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா, ஞானவேல் முருகனுக்கு.
நானும் என்னோடய வீடியோவில் அட்டாச் பண்ணியிருக்கேன், நீங்களும் பாருங்கள். காப்பிரைட்ஸ் கிளைம் வரும்ன்ற அப்படின்னால நான் பேக்ரவுண்ட் வந்துட்டு கட் பண்ணிட்டேங்க வாய்ஸ் ஓவரை. ஏன்னா காப்பிரைட் கிளைம் வந்துச்சுன்னா என்ன பண்ணுறது, ரொம்ப கஷ்டம் இல்லையா, அதனால. ஸோ நான் வந்துட்டு ஏதாவது ஒரு மியூசிக் இதில் அட்டாச் பண்ணுறேன், நீங்கள் பாருங்கள். என்னோடய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா கண்டிப்பாக எனக்கு வந்துட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். Keep supporting me. And உங்களுக்கு என்னோடய வீடியோ ஏதாவது போர் அடிக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா உங்களுக்கு எந்த பகுதி பிடிச்சிருக்கோ அந்த பகுதியை நீங்கள் வந்துட்டு பாருங்கள், மற்ற பகுதியை வந்து ஸ்கிப் பண்ணிவிடுங்க. வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. And thank you so much for வாட்சிங் my channel. Video பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் என்னோடய சேனலை. Thank you so much. உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குறேன் guys. Bye bye, take care.